உறவுகள் நம்ம கூட இங்கே இல்லாத காரணத்தினால நட்பையே உரவா பார்க்கறோம் அதனால என்னென்றும் கை கொடுப்பது நட்பு தானா சொல்லிட முடியாது இப்படி நான் பேசுறதனால நட்பை ஏதோ குறச்சி எடை போடுறேன்னு நீங்க நினைக்க கூடாது சுரேஷே சொன்னாரு நட்புங்கிறது தண்ணீர் மாதிரி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தண்ணீர் இல்லாத வாழ்வு கிடையாது நிச்சயம் தண்ணீர் அவசியம் ஆனா நான் சொல்ல வருது என்னன்னா உறவுங்கிறது சுவாசம் மாதிரி சுவாசிக்காம இருக்கவே வாழ்க்கையில பாதியில தான் வருது ஆனால் உறவு நம்ம பிறந்த அந்த நொடியிலிருந்து துவங்குகிறது இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட ரொம்ப நெருங்கிட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம் ஃபேமிலி மாதிரி அவங்க எங்கள் அம்மா மாதிரி இவங்க அக்கா மாதிரி அப்படின்னு தானே சொல்லுவோம் அந்த உறவு அப்படின்னு சொல்ற போது தான் அதில் ஒரு உரிமையும் பாச பிணைப்பும் இருக்கு என்றென்றும் கை கொடுக்கும் கடமை உணர்வும் இருக்கு ஒரு கமிட்மெண்ட் நட்புல இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை ஆனால் உறவுன்னு வரபோது அந்த கடமை உரிமை எதிர்பார்ப்பு எல்லாம் இருக்கும் அதனால் கொஞ்சம் ஏமாற்றம் சண்டை கோபதாபங்கள் எல்லாமே இருக்கும் ஆனால் பிடிக்காத நட்பிலிருந்து நீங்கள் உதறிட்டு போக முடியும் உறவு அப்படி அல்ல பிடிக்கிறதோ பிடிக்கலையோ சண்டை போட்டீங்களோ சேர்ந்து இருக்கீங்களோ உங்களுக்கு தேவைங்கிற போது வந்து நிற்கும் தாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எவ்வழி கேளிர்னு சேர்ற உறவு செம்புல பெயல் நீராக கலக்கும் உறவு கணவன் விழுதுகள் போல் ஆயிரம் வந்தும் என்ன வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று சொல்கிற பந்தம் அந்த பந்தத்தை அப்படி ஒரு கை கொடுக்கிற உறவா அது இருக்கிறதுனாலதான் கல்யாணம் நடத்தும் போது எல்லாம் வருவாங்க அவங்கெல்லாம் நடத்துவாங்கன்னு எல்லாரும் சொல்லலாம் எல்லாரும் நண்பர்கள் ஆயிரம் பேர் வந்தாலும் பொறியிடும் சகோதரனும் கூட பிறந்த சகோதரியும் மாலை மாற்றும் தாய் மாமனும் அத்தையும் சித்தியும் தாத்தாவும் பாட்டியும் இல்லாட்டா அந்த கல்யாணம் ஒரு சிறப்பா நடந்த ஒரு உணர்வே நமக்கு இருக்காது உறவுகள்லாம் சேர்ந்து போட்ட ரோடில் நண்பர்கள் கார் ஓட்டுறாங்க அவ்வளோதான் நட்புங்கிறது வந்து மைக்கு மாதிரி நான் இங்கே இருந்தேன்னா இந்த மைக்க பிடிச்சிப்பேன் அங்க போனா அந்த மைக்க பிடிச்சிப்பேன் கனடி இருந்தா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு சிகாகோ போனா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு சென்சினாட்டி போனா இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் ஆனால் உறவுங்கிறது என்னோடய கை மாதிரி அது எங்கே போனாலும் என் கூட தான் வரும் எனக்கு கை கொடுக்கும்